ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், murungaikeeraiporiyal இரும்பு சத்து நிறைந்தது. எண்ணெய் சூடேறினதும் கடுகுளுந்து பொரிய விட்டு கடலைப்பருப்பையும் நல்லா வறுத்து விட்டு 10 பல்லு பூண்டு நல்லா வதக்கி விடணும். 2 காஞ்ச மிளகாவை பொரிய விட்டு ஸ்லைஸாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் நிறையா சேர்த்து அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த அளவு வெங்காயம் வதங்கினதும் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லா பொரியல்லையும் சேர்த்துக்கலாம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கும். கீரை வாஷ் பண்ணியிருக்கிறத இப்போ சேர்த்துக்கிறேன். கீரைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து வதக்கி விடுறேன். தண்ணி நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், நிறையா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கீரை நல்லா வெந்து வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை சேர்த்து சர்வ் பண்ணலாம். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.